Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, சமையல் செய்கிறதுக்கு வந்து நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து side dish ஏதோ பண்ணணும் அப்படிங்கிற சமயத்தில் இந்த தேங்காய் துவையல் வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு நாலு சில்லு அளவுக்கு வந்து தேங்காய் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து பூண்டு பற்கள் வந்து நீங்கள் வந்து உரிச்சிட்டு போட்டுக்கோங்க. காரத்துக்காக வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு துண்டு அளவுக்கு வந்து புளி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் துவையலை வந்து ரொம்ப டேஸ்ட் ஆக்குறதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா இளங்கருவேப்பிலையாக இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும். வாடின கருவேப்பிலை வந்து போட்டுறாதீங்க. ஒரு இளங்கருவேப்பிலையை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் பொட்டுக்கடலை சேர்க்கலாம், இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்க்காமனாலும் நான் வந்து இந்த ச துவையல் வந்து அரைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்க்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்சியை வந்து ஓட விட்டுட்டு அடுத்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்து துவையல் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தேங்காய் துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தேங்காய் துவையலை வந்து நம்ம இட்லி, தோசை, சாதம் எதுக்குனாலுமே நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு டைம் இல்லாத நேரத்தில் சட்டுன்னு நம்ம வந்து சமையலில் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இதை வந்து இந்த தேங்காய் துவையல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.